யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தரின் வாழ்த்துச் செய்தி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன் விழா கால நிகழ்வுகள் சர்வதேசம் எங்கணும் தொடர்கின்றமை பெரு மகிழ்ச்சி தருகின்றது. பல்கலைக்கழகத்தின் முதல் தொகுதி மாணவர்களில் ஒருவராகிய சு.நா. பாக்கியநாதன் மற்றும் வெற்றிமணி சிவகுமாரனின் அனுபவ பதிவாக வேர்களும் பூக்கின்றன என்னும் இந்நூல் வெளி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் பொன் விழா காலத்தில் பவள விழா காணும் சு.நா. பாக்கியநாதன் அவர்களை கொண்டாடும் முகமாகவும் இந்நூல் வடிவமைக்கப்பட்டுள்ளமை கவனத்திற்கு உரியது. பல்கலைக்கழகத்தின் அறுவடைகளான மாணவர்களின் மேன்மையே பல்கலைக்கழகத்தின் மேன்மையாகும். புதிய ஆக்கத்தினை வரவேற்று வாழ்த்துகின்றேன். பேராசிரியர் சீனா ஸ்ரீ சற்குணராஜா, துணை வேந்தர், கணிதவியல் பேராசிரியர்.
வணக்கம். எங்கள் பல்கலைக்கழக தாயின் பொன்விழா கொண்டாட்ட பதிவாக பல்கலைக்கழகத்தின் மூத்த பிள்ளைகளான கலைவிளக்கு பாக்கியநாதன், வெற்றிமணி சிவகுமாரன் ஆகியோரின் வேர்களும் பூக்கின்றன நூல் வசமாகின்ற இந்த தருணம் பெருமதியானது. பாக்கியநாதனின் பவள விழா பதிவாகவும் இந்த நூல் அமைகின்றமை அன்னையையும் பிள்ளையையும் ஒன்றாக ஆராதிக்கும் இரட்டிப்பு அர்த்தத்தினை தருகின்றது. சிவகுமாரனை நீண்ட நாட்களின் பின் அண்மையில் துர்கா துரந்தரி கலாநிதி தங்கம்மா அப்பாக்குட்டி அம்மாவின் நூற்றாண்டு விழா சிறப்பிதழாக வெற்றிமணியின் சிவத்தமிழ் நல்லூரில் மலர்ந்த பொழுதிலே சந்தித்த வாய்ப்பு இங்கே குறிப்பிடத்தக்கது. அவ்வாறே புவியியல் பட்டதாரியாக விளையாட்டு வீரராக தடம் பதித்தவர் பாக்கியநாதன். கலை இலக்கிய படைப்பாக்க ஈடுபாடு கொண்டவர். பல்கலைக்கழக காலத்து இருவருக்கும் இடையில் முகிழ்த்த நட்பின் மலர்ச்சி புலம்பெயர் வாழ்வில் மேலும் செழுமை பெற்றதன் பெறுபேறாகவே இந்த நூல் கைவசமாகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எங்கள் பல்கலைக்கழக வேரில் பூத்த இவ்விரு மலர்களையும் எல்லையில்லா அன்புடன் வாழ்த்துகின்றேன். இந்த வாழ்த்து எங்கள் பல்கலைக்கழகத்தில் பூத்த எல்லா மலர்களுக்குமானது. யாழ்ப்பாணத்திலிருந்து பேராசிரியர் கலாநிதி என். சண்முகலிங்கம், மேனாள் துணைவேந்தர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம்.
இன்னும் ஒன்று, அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் ஒன்றா அப்படி இருந்தது. ஏதோ ஜெட்னா யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன்னு சொன்னால் அது சில மாணவர்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருந்தது. அதுக்கு இது வெளியில போய் சின்ன பூவானவர் பெரிய பூவானவர் அண்ணனானவர், அப்போ அந்த ஒரு சுதந்திரம் இல்லாத மாதிரி இருந்தது.
Yeah.
ஆனால் அதை கொஞ்ச நாளைக்கு நான் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு பிறகு அந்த அவங்க வெளி இடங்களில் உள்ள பல்கலைக்கழகத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு கூட யாழ்ப்பாணத்து பல்கலைக்கழகத்துக்கு வரணுன்ற ஒரு ஆசை இருந்தது.
Yeah. Yeah.
மற்றது ஒரு தாய் உரிமை என்ன.
அன்னைக்கு நான் நிற்கிற காரணம் என்னன்னா இதுதான். அப்போ எந்த வித போட்டி படிப்பில் போட்டியாக இருந்தாலும் ஒரு ஆண்மைகள் இல்லாமல் யார் யார் செய்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லுவாங்க. உதாரணமாக நான் இப்போ ஹிந்தி யூனியன் பிரசிடென்ட்டுக்கு என் பாக்கியநாதன் நீங்கள் இதை செய்கிறது நல்லம் என்றால் அங்கே போட்டி போட்டு தான் நம்மளா எலெக்ஷன் பற்றி தான் நாங்கள் போட்டி போட்டு தான் மாறுது. ஆனால் என்னைய அப்படி இல்லை, நீங்கள் பாக்கியநாதன் நீங்கள் செய்கிறது நல்லது, நீங்கள் நல்ல வடிவாக கான்சென்ட் பண்ணுவீங்க, நல்ல ஆக்டிவிட்டி தானே ஆகும்னு சொல்லி என்ன ஏற்றி விடுவாங்க, நல்ல சும்மா ஏற்றி விட்டு நாங்கள் போய் படிக்க வாங்க. இப்போ எந்த டைமும் நாங்கள் அந்த பிஸியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஆனால் உண்மையாக நாங்கள் முக்கியம் படிப்பு முக்கியம் என்ன. அப்போ இந்த படிப்புக்கு இந்த வேலை பார்க்கறது பெரிய சிரமம். அப்போ எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஓரளவு ஆதரவாக நின்று எல்லாரும் ஒற்றுமையாக நின்று செய்த காலம் தான் அது. எல்லா வேலையும் நாங்கள் செய்து தான் படித்து இந்த டிகிரியே வெளியில் வந்தது. உதாரணமாக கண்ணனெல்லாம் உங்களுக்கு வரைக்கும் அந்த பேட்சில் இந்த பேட்ச் உங்களோட வந்து சேருது. அப்போ அது எங்களுக்கு இன்னும் நல்லதாக போகுது. அப்போ தான் நான் கண்ணனை சந்திக்கிறேன். வேறு வேறு சயின்ஸ் ஃபேக்கல்டி எல்லாரும் இருந்தாலும் இப்போ கண்ணன், ராஜா போன்ற ஆட்கள் எல்லாம் அங்கே வந்து எங்களோட வந்து இணையுங்க. அப்போ எங்களுக்கும் அது இன்னொரு நல்லதாக போயிருக்கு. நீங்கள் ஃபைனான்ஸ் செய்வீங்களா, அப்போ நல்லது ரெண்டா. அப்போ அவையும் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து அந்த ப்ரோக்ராம்களுக்கு அந்த ஐடியா சொல்லி, இல்லை இப்படி இந்த படத்துக்கு இந்த படம் போடுவோம், அப்போ நாங்கள் எந்த பண்ணுற விழான்னு சொல்லி வைக்கிறோம் 3 நாள் வெள்ளி சனி ஞாயிறு. அப்போ அந்த விழாவிலேயே நாடகங்கள் எல்லாம் இதில் பேராசிரியர் மௌனம் தான் அவர் புதிய ஒரு வீடு என்ற ஒரு நாடகத்தை போடுறார். அப்போ அது ஒரு மிக சிறப்பாக அமைஞ்சது அந்த காலகட்டத்தில் 1976 77 காலகட்டங்கள். அப்போ அவ்வாறான விஷயங்களுக்கு தொழில்நுட்ப முன்கள கல்லூரி ஆக்கள் உங்களோட சேர்ந்தின, மற்றது சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி செய்தது, மற்றது நாங்கள் ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டி ஒன்றாக இணைஞ்சு ஒரு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த குளியலிருந்து மிக அழகாக நேர்த்தியாக வெளிப்படுத்தினார்கள் என்றுதான் சொல்லலாம்.
இப்போ படங்கள்ல சொல்ற மாதிரி அந்த முதல் என்ட்ரி சீன் இருக்குல்ல ஒவ்வொரு அப்படி என்ட்ரி சீன் மாதிரி ஒவ்வொருலையும் அந்த முதல் முதல் நாங்கள் காண்கிற அந்த முகமும் அந்த உருவமும் அவை வடிவம் வந்து அது மறக்கல.
ஓ, மறக்கல.
அது எந்த சூழ்நிலையிலும் அது இருக்கும். இப்போ எனக்கு என்னை பொறுத்தவரை எனக்கு இன்றைக்கும் பாக்கியநாதன் என்று சொன்னால் எனக்கு உடனே நினைக்கிறது அந்த சைக்கிளும், அந்த சைக்கிள் அந்த வேட்டியோட வர்றதும், அந்த வேட்டி இப்படி ஒதுக்கி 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 போட்டு அதை வந்து இறங்குறதும் அதான் சொல்லுது.
இருக்கு.
அப்புறம் இப்படி ஒரு ஆள் வார நினைக்கிறேன் எனக்கு மனதில் பதிஞ்சிருக்கிறது அதுதான். அதே மாதிரி உங்களுக்கும் அந்த ஒவ்வொரு பேராசிரியரும் பதிஞ்சிருக்கிறார் மாதிரி.
Yeah.
அந்த பேராசிரியர் இதுவரை
ஒவ்வொரு பேராசிரியர்களையும் பார்க்கக்குள்ள எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கு. அப்போ தான் நாங்கள் பார்க்குறோம், ப்ரொஃபஸர் எப்படி இருக்கிறேன், டீன் எப்படி இருப்பார், பிரசிடென்ட் எப்படி இருப்பார் என்றது அதான் எங்களுக்கு முதல் அனுபவம். அப்போ அதில் முக்கியமாக பார்க்க போனால் இந்த டீனாக இருந்தவர் இந்திரபாலா தான் முதல். அந்த எந்த கண்ணில் பட்டது இந்திரபாலா தான். அவர் உண்மையிலேயே ஒரு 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 அருமையான மனிதர். அப்படி கேட்கல அந்த வேர்ட் அருமையான மனிதர். அவர் என்ன பிரச்சனை போய் கதைச்சாலும் ஒரு டீனாலும் நாங்கள் அவரிடம் போய் முறைப்படுவோம். சார் அது இல்லை சார், இது இல்லை சார், இது பிரச்சனையாக இருக்குது சார்ண்டா சரி அதை உடனே நோட் பண்ணி போட்டுருவோம். வித்தின் 1 வீக்கில் அந்த விஷயங்கள் செயல்படுறார். அந்த பல்கலைக்கழகத்துக்கு முன்னேற்றத்துக்கு முக்கிய அத்திவாரமாக இருந்ததுன்னு சொல்லலாம் ப்ரொஃபஸர் இந்திரபாலா ஐயா அவர்கள். அவர் அவ்வளவு ஒரு நல்ல மனம் கொண்டவர். அப்பொழுதுதான் நாங்கள் யோசிக்கிறோம், ஒரு பேராசிரியர் என்றால் இதுதானான்றது எங்கட கண்ணாடிக்கு எங்களுக்கு எங்கட இமேஜ் அப்படி வருது. பேராசிரியர்டா இந்திரபாலா தான் எங்களை கண்ணுக்கு நிற்கணும். அப்போ எங்கட சொந்த அந்த ஊர்களில் போய் அம்மா அப்பா அப்படி சொல்ற மாதிரி, அம்மா இது இல்லையம்மா அப்பா இது இல்லைன்ற மாதிரி அவர்கிட்ட நாங்கள் ஓடி போய் கேட்கிறோம், சார் அது இல்லை சார், அது பிரச்சனையாக இருக்குது சார், அப்படி சார் இப்படி இருக்குது சார். ஏன் எப்போ சொன்னால் அவரோட வீட்டை கூட போய் நாங்கள் முறை போட்டுருக்கோம். ஏன் எங்களோட கையில் ஒரு கிலோமீட்டர் தான் எங்களோட வீடு இருக்குது.
அப்படி அந்த பேராசிரியர்களோடு நாங்கள் ஐக்கியமாக கூடி போய் சேர்ந்து அவர்களோட சில கதைக்கு உரையாடி அப்படியான ஒரு வாய்ப்பும் இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தான் எங்களுக்கு தந்திருக்கணும்னு சொல்லி.
அதுவும் எங்களுக்கு களனி பல்கலைக்கழகம் எங்களை நிராகரிக்கல மொழிபெயர்த்தில் நீங்கள் சிங்கள இங்கிலீஷ் தான் எக்ஸாம் எழுதணும்னு.
Yeah.
அப்போ அந்த நேரம் நாங்கள் வந்து பேராசிரியர் கைலாசபதிகள்கிட்ட கதை கேட்கல. அவர் சொன்னார், நீங்கள் இங்கே வாங்க, நான் எல்லாம் பார்ப்போம், அதுக்குரிய கடிதத்தை தாரேன், நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம், அவை ஓமன்னு சொன்னால் சரி. அப்போ அந்த நேரத்தில் இந்த இவற்றுடைய கடிதம் ஓமன்னு சொல்லி இருக்கிற கடிதத்தை கொண்டு போய்க்கல, அவை இல்லைன்னு சொல்லலாது.
Yeah.
அதால் நாங்கள் இங்கே வந்து இது கேட்கக்கூடியா இருந்தது.
Yeah. Yeah.
வந்த உடனே முதன் வேலையாக செய்தது ஒரு ஓவிய கண்காட்சி செய்தாங்க. அப்போ Sinhala மாணவரையும் சிங்கள மாணவிகளையும் எல்லாரையும் கொண்டு வந்து ஓவிய கண்காட்சியும் வச்சு கலை நிகழ்ச்சியும் வச்சு அப்படியெல்லாம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு அங்கே இருந்து.
Yeah. Oh, yeah. Yeah, yeah.
என்ன உடனே செய்யக்கூடிய இருந்த காரணம் Tamil எங்களோட பல்கலைக்கழகம் எங்களை அந்த நேரத்தில் இவர் இந்திரபாலா எல்லாம் நல்லா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது.
Yeah, yeah. Tamil, yeah.
கைலாசபதி அவர் பேராசிரியர் அவரும் நல்ல இதாக இருந்தவர். பேராசிரியர் சண்முகதாஸ் செல்வனா, பேராசிரியர் செல்வநாயகம் அவர்களை பற்றி உங்களுடைய நேயர்களை பற்றி நல்ல.
Oh. Yeah. நல்ல நினைவு சுற்றி வந்து முதல் முதலாக பேராசிரியர் டாக்டர் கைலாசபதியார் தான் அதுக்கு சான்சலர்னு சொல்லி அப்போ சான்சலராக இருக்கையில உங்களுக்கு பயம் மாதிரி என்ன இவர்கிட்ட போய் நின்று கதைக்கிறது, அவர் கொஞ்சம் அப்படிதான் ரஃபாக தான் இருப்பார். நல்ல மனுஷன். எங்களுக்கு ஆரம்பத்தில் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு பயம் தான் இருந்தது. அப்படி இருந்தப்போ எங்களுக்கு பிரச்சனை பிறகு நான் அவர்கிட்ட போய் முறையிட்டே ஆகணும். அப்போ டீன் இந்த பாடம் சொல்லுவார், நீங்கள் அங்கே போய் இருக்க சொல்லி பாருங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் ஜியோகிராஃபியை படிக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஃபிலோசபி டிபார்ட்மெண்ட் இல்லை, அப்போ ஃபிலோசபி தான் நீங்கள் செய்ய விருப்பம், அதில் நாங்கள் டொப் பண்ணி இருக்கிறோம், அப்போ அதுக்கு டிபார்ட்மெண்ட் இல்லையே சார் ரெண்டாவதுல அவர் சொல்லுவார், சரி பார்க்கலாம் பார்க்கலாம், இல்லை நான் பிரித்தானியா கேம்பஸுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ எனக்கு அது பிரித்தானியா கேம்பஸில் போய் பிலோசபியில் நான் ஸ்பெஷல் டிகிரி செய்யணுமென்ற விருப்பம் இல்லாமல் போயிட்டு என்னடா இங்கே அவ்வளோ தூரம் எல்லாரோடையும், அதாவது நம்ம டாக்டர் சண்முகதாஸ் முக்கியமாக அவரை நாங்கள் பார்க்கலாம், கிருஷ்ணவாரியார் பிலோசபரை பார்க்கலாம், லெக்சரர் நித்யானந்தன், மிஸ்ஸஸ் நித்யானந்தன், அதே நிறைய நாங்கள் சொல்கிறோம்னா அப்போ எங்களோட ஃப்ரெண்டாக தான் கொண்டு இருந்தேன். நாங்கள் கேன்டீன் தான் பக்கத்தில் வந்து இருந்து கதைக்கணும். அப்படி ஒரு அணுகிற முறை வந்து அது ஒரு பெரிய ஒரு சோசியல் ஸ்டடியை படித்தோம், அது ப்ராக்டிக்கலாக அதில் செய்முறையிலே நாங்கள் செயல்படுறோம் தான் அந்த அந்த அறிவை நாங்கள் பார்க்க முடியாது. வயசுறாக்கள் பாடசாலையாக இருந்து இன்றைக்கு எந்த பெரிய உச்ச நிலைக்கு அந்த அந்த பல்கலைக்கழகம் இருக்கின்றக்கில உண்மையிலேயே என்றும் மறக்க முடியாது. உண்மையிலேயே அதாவது தொஞ்சி இருந்த நரம்புகள் கூட சில வேளையில துடிக்க பார்க்குது. அவ்வளவு தூரம் எங்களுக்கு அது சந்தோஷமும் அது மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது என்றுதான் நான் சொல்லலாம் நினைக்கிறேன். இன்னும் பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், முடிந்தால் நான் அதை நினைவுபடுத்தி கூற விரும்புகிறேன்.
கல்வியும் காதலும்.
காதல் உங்களை கடக்கவில்லை என்றாலும், காதலை நீங்கள் கடக்கவில்லை என்றாலும் வாழ்ந்ததற்கான அர்த்தம் குறையும். காதல் என்ற சொல் காதுக்கு இனிமையானது. பலரின் காதல் என்ற சொல்லில் இருந்துதான் கவிதை, காவியம், கருணை, கல்யாணம், காமம், மகிழ்ச்சி, கவலை என்ற சொல்லுக்கு வழி தெரிகிறது. காதல் சிறகுகள் இல்லாமலே நம்மை பறக்கச் செய்கிறது. அப்படியான காதல் உங்கள் பல்கலைக்கழக காலத்தில் சிறகுகள் இல்லாமல் உங்களை பறக்க வைக்கவில்லையா? நீங்கள் சொல்வது போல் என் வாழ்விலும் காதல் என்ற சொல்லிலிருந்துதான் கவிதை, காவியம், கருணை, கல்யாணம், மகிழ்ச்சி, கவலை என்ற சொற்களுக்கான வழி தெரிந்தது. 1975ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நான் இணையும் போதே என் வாழ்வோடு இணைபவளும் இணைந்துள்ளாள் என்பதை நான் உணர்ந்திருக்கவில்லை. அவளும் நானும் பல பாடங்களுக்கு ஒரே பேராசிரியர்களிடம் கற்றாலும் அந்த நேரங்களில் காதல் சட்டென்று பற்றவில்லை. காரணம், கல்வியில் கற்க ஆயிரம் இருந்தது. தெரியாதவற்றை தேடி ஓடும்போது தடுக்கி விழும் நேரங்களில் மட்டும் ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ளுவோம். அப்பொழுதும் கல்வி பற்றியே பேசுவோம். அந்த பேச்சிலே ஒரு புரிதல் இருக்கும், கனிவு இருக்கும். அதனை காதல் என்று புரிந்து கொள்ள சில வருடங்கள் எடுத்தன. என்று போல அன்று சட்டென்று காதலை பெண்கள் ஆண்கள் எவரும் வெளிப்படுத்த மாட்டார்கள். பெரும்பாலும் பேச்சு மொழியை விட உடல் மொழியே காதலை வெளிப்படுத்திய காலம் அது. நமக்கும் காதல் வெளிப்பட்டது. எனக்கு காதலில் மட்டுமல்ல, கல்வியிலும் வாழ்க்கையிலும் எழும் வினாக்களுக்கு பதில் தருபவளாக விக்னா என் காதலியானாள். 1980இல் இலங்கையில் ஏற்பட்ட சூழ்நிலை காரணமாக புலம்பெயர்ந்து ஜெர்மனி வந்து சேர்ந்தேன். வந்து ஒரு வருடத்தில் என் காதலி விக்னாவை ஜெர்மனிக்கு அழைத்தேன். திருமணம் ஜெர்மனியில் பெக்னைம் நகரிலே நடைபெற்றது.
விக்னா பாக்கியநாதன் என பெயர்கள் எப்படி இணைந்து கொண்டதோ அதே போல எங்கள் ஒவ்வொரு இலக்கிய பணியிலும் நாம் இருவரும் இணைந்து கொண்டோம். நாம் இணைந்து சிந்து, வித்யா என இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றோம். அதற்கும் முன்னதாக நாம் இணைந்து பெற்ற முதல் படைப்பு சிந்திக்க தூண்டிய ஜெர்மன் கலாசாரம் என்ற நூல். கண்ணன், நீங்கள் முன்பு குறிப்பிட்டதைப் போல காதல் என்ற சொல்லில் இருந்துதான் கவிதை, காவியம், கருணை ஆகியன எல்லாம் செல்வதற்கான வழி தெரிகிறது என்கிறீர்களே, அதே போலத்தான் நமக்கு காவியம் படைக்க அதுவே முதல் வழி சொன்னது என்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி.
இவரோட சேர்ந்து ஜாஃப்னா பல்கலைக்கழகத்தின் உங்களுடைய நண்பர், உங்களோட படித்த நண்பர் கலைவிளக்கு எஸ் பாக்கியநாதன் ஐயா அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். வாங்க ஐயா. Amazing performance, both of you.
ஆம், அழகிய ஒரு படத்தினை பார்த்த அனுபவத்துடன் நீங்கள் எல்லோரும் இருக்கின்றீர்கள் என்பது புரிகின்றது. வெற்றிமணி ஆசிரியருக்கும் திரு பாக்கியநாதன் அவர்களுக்கும் இடையில் உள்ள உறவு எவ்வளவு காலத்தில் இருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் எல்லோரும் பார்த்திருந்தோம். நானும் பல்கலைக்கழகத்திற்குள் 4 ஆண்டுகள் நின்ற நினைவுகளுக்குள் சென்று வந்திருந்தேன். மிக்க நன்றிகள் வெற்றிமணி ஆசிரியர் அவர்களே. மிக அழகாக உங்களுக்குரிய தனித்துவத்துடன் அதனை செய்திருக்கிறீர்கள். வேர்களும் பூக்கின்றன என்ற நூல் மட்டுமல்லாமல் அதை கண்முன்னே காட்சியாக கொண்டு வந்த சிறப்பு மிக பாராட்டுக்குரியதாக இருந்தது. அவருக்கு எங்களது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம்.